ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது சண்டே மார்னிங். எந்திரிச்சோடனே எப்போவுமே போல் அடுப்பில் பால் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் பால் கொதிச்சுட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து அரிசி பருப்பும் ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாப்பாக்காக காஃபி போட்டுட்டு ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சமையலை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே சட்னி தான் ரெடி பண்ணேன். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தவா வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உளுத்தம் பருப்பு செவந்த உடனே தக்காளி, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, புதினா சேர்த்து வதங்கிட்டுருக்கு. இது காய் தக்காளி தான் யூஸ் பண்ணுறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாதம் விசில் அடித்தோடனே எப்பவும் போல் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி கொதித்த உடனே அது கொஞ்ச நேரம் அப்படியே குக் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருந்தாலும் விசில் அடித்தோடனே இறக்கி வச்சுட்டு பரு சாம்பாருக்கு கூட்டி விட்டுட்டேன். அது கொதித்த பிறகு பருப்பு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு விசில் இறங்கிடுச்சு. சாம்பாரில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் புளி சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் வந்து முருங்கைக்காய் சாம்பார். யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருங்கைக்காய் சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பொரியலுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம் சேர்த்துருக்கேன். அது கூட வெங்காயம் பூண்டு வதங்கிட்டுருக்கு. அந்த ஈடு எடுத்துகிட்டு அடுத்த ஈடு இட்லி ஊற்றிட்டேன். இது கூட காய் தக்காளியும் கொஞ்சமாக கத்திரிக்காயும் ஒரு பாதி ஒரு குடமிளகா இருக்கும் அவ்வளோ சேர்த்துருக்கேன். சேர்த்து அது ஒரு பக்கம் அப்படியே குக் ஆகட்டும். இந்த பக்கம் நம்மளுக்கு சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே ரேஷன் பருப்பு வந்து ரொம்ப திக்காகிடும். ஃபஸ்ட்டே திக்காக வச்சிட்டிங்கன்னா நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வைப்பேன், அதுவே கொஞ்சம் திக்காக ஆன மாதிரி இருக்கும். அதுவும் முருங்கைக்காய் சாம்பார் வந்து நல்லா தண்ணியாக வைக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து முருங்கைக்காவோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கி அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் காய் வதங்கின பிறகு கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக சோம்பு தூளும் சீரகத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே குக் ஆகட்டும். அதுக்குள்ளே பருப்பு துவையலுக்கு ரெடி பண்ணிவிட்டேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் பருப்பு துவையல் ரெடி பண்ணுறேன். ஏன்னா மாமாவுக்கு மட்டும் சமையல், அவருக்கு பருப்பு துவையல் இருந்தால் போதும். அவருக்கு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சு கொடுத்தாச்சு. இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த ஈடு அதையும் இறக்கி வச்சுட்டேன். பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொத்தமல்லிலாம் இல்லைங்க, அதனால் தூவலைங்க. அதனால் பாருங்கள், சிம்பிளான பொரியல் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி இட்லி, சாதம், சட்னி. பாருங்கள் சட்னியோட கலர் வந்துங்க எப்படி இருக்குன்ட்டு, லைட் கலராக இருக்கா, அங்கங்கே க்ரீனாக இருக்குது. கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. துவையலும் ஆறினோடனே அதையும் அரைச்சிட்டேங்க. அப்புறம் மணத்தக்காளி கீரை சூப்பு ஒரு டென் ஓ கிளாக் மேலே ரெடி பண்ணேன். வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணத்தக்காளி கீரை சூப் பண்ணலான்னு சொல்லிட்டு அதனால தான் அம்மாவே கொண்டு வர சொன்னேன். அதை ஒரு சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. சிம்பிளாக ரெடி பண்ண பிறகு அதோடய வீடியோ வந்து நம்ம சேனலில் இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதே போல் மணத்தக்காளி கீரை துவையலோட வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து காய்கறி இல்லைல்ல, தக்காளி வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் இல்லை, அதனால் வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு. தக்காளி வெங்காயம் பாருங்கள். இந்த தக்காளி பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது பேர் என்னது, பெண் குயின் மாதிரி இருக்குல்ல, சூப்பராக. அப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு துவையல் வந்து இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே அந்த துவையல் வந்து ஆறிடுச்சு, அதையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி கருவாடு தொக்கு பண்ணேன். இந்த கீரைக்கும் சாம்பாருக்கும் சூப்பராக அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அம்மா கொண்டு வந்த வாழை கருவாடு தான். அதை வச்சு ஒரு சிம்பிளான கருவாடு ஃப்ரை பண்ணியாச்சு. இதோட வீடியோவும் சேனலில் இருக்குது, பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட லிங்க்கெல்லாம் வந்து இந்த குக்கிங்கோட லிங்க்கெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மாமா வந்து எங்களுக்கும் சேர்த்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். அப்புறம் வந்து அண்ணி பசங்க வந்து வெள்ளரிக்காவை அரைச்சி ஐஸ் க்யூப் பண்ணி வச்சுருக்காங்க பேஸில் தேய்க்கிறதுக்கு. அவள் ரெண்டு பேரும் தேய்ப்பாளுங்க, அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்கா. சின்ன பொண்ணு ரெடி பண்ணி வச்சுருக்கா பாருங்கள். சோக்கோபார் ஐஸ்கிரீம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அண்ணி தான் டின்னர் பண்ணாங்க. சப்பாத்தி, பருப்பு, அப்புறம் பொரியல், முட்டை பொடி மாஸ். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு எப்பவும் போல் shorts க்கு ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு இன்றைக்கி வீடியோவை இதோடு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.